யாழ்ப்பாணம் சிறுவிழான் இளவாலையை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Mangayakarasi Senathirasa அவர்கள் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லப்பா செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சேனாதிராஜா அவர்களின் அன்பு மனைவியும், ஸ்ரூபராணி, ஜெயராஜா, புஷ்பராணி, தவமணி, தயாளினி, ஜெயராணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஸ்ரீஸ்கந்தா, தர்மசேகரம், பிரபலா, சிவகுமாரன், ஸ்ரீபாஸ்கரன், காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான துரைராசா, ரத்னம், நடராஜா, குணரட்னம், தியாகராசா, ராசமணி, மகேஸ்வரி, புஷ்பராணி மற்றும் நமச்சிவாயம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், நிரோசா, கௌசிகா, ரமியா, மினோஜன், காலம் சென்ற கபில்ராம், ஹேசராம், ஹரிசா, நீரஜா, சபர்ணா, கிஷோர், ஸ்ரீகவின், சவியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.